உரிய தமிழக வெற்றி கழகத்தின் மத்திய சென்னை மாவட்ட கழக செயலாளர் பூக்கடை குமார் அவர்களை கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்களுடைய கரவொலிகளின் நடுவே.
பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் நாளைய முதல்வர் தளபதி அவர்களை ஐம்பத்தோராவது பிறந்த நாள் விழா. இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள எங்கள் ஆசான், எங்கள் உயிர், எங்கள் மூச்சு தளபதி மட்டுமல்ல அண்ணனே, நீங்கள் தான் எங்கள் அனைவருக்கும். இந்த நேரத்தில் அண்ணன் நான் சொல்லிக்கிறேன், உழைப்பு என்றால் அவரை போல உண்மையிலே சாத்தியமாகாது. இந்த உழைப்பு கிடைத்த எங்களெல்லாம் உறுதுணையாக கொண்டு வந்துள்ள எங்கள் மாநில கழக பொதுச் செயலாளர் ஐயா என் ஆனந்த் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள மாநில கழக பேச்சாளர் பேச்சாளர்கள் இரண்டு பேரும் தளபதி கண்டெடுத்த முத்து என்று தெரியவில்லை, நம்ம மாநில பொதுச் செயலாளர் கண்டெடுத்த முத்து என்று தெரியவில்லை. இது தளபதிக்கு அமைஞ்ச கடலில் உள்ள தங்க முத்தோ வெள்ளி முத்தோ அல்ல, தளபதி கிடைத்த இரண்டு முத்துக்கள் என்று இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தளபதிக்கு தானா அமைந்தவர் இந்த கூட்டங்கள் போல தளபதி கிடைத்த இரண்டு இரண்டு பேச்சாளர்களும் பேசிட்டாங்க. நான் எது பேசினாலும் அது செல்லுபடியாகாது. இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நம்ம நண்பர் பாலமுருகன் அவர்கள் இன்று பார்த்தால் ஒரு எம்எல்ஏ நின்று வின் பண்ணி ஒரு மினிஸ்டர் ஆகி ஒரு கூட்டம் நடத்துவார் பாருங்க. அந்த போல தெரியுதுங்க எனக்கு கண்ணு முன்னாடி. உண்மையிலே என் நண்பர் மினிஸ்டர் ஆனது போல தெரியுது. கண்டிப்பாக இந்த அம்பத்தூர் தொகுதியில என் நண்பர் மினிஸ்டர் ஆவாரு, வின் பண்ணுவாரு, இந்த கூட்டத்துக்கு மேல பெரிய கூட்டத்தை உருவாக்குவாரு. அம்பத்தூரில் உள்ள அந்த கழக தோழர்களும் மதுரை இருக்கின்ற அந்த கழக தோழர்களும் என் நண்பர் பின்னால இருந்து அனைவரும் ஒற்றுமை இது போல ஒற்றுமையை உழைத்து தளபதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் ஆக்கி இந்த இடத்தில் என் நண்பர் மினிஸ்டர் ஆவது உறுதி என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உலகங்களுக்கு கழகத்தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.